இந்த மகப்பேறு இதில் வந்து பார்த்திங்கன்னா இறப்பு விகிதத்தை, அதாவது 1 லட்சத்துக்கு 300 பேர் வந்து இறந்துட்டு இருந்தாங்க. 300, 1 லட்சம் டெலிவரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 தாய்மார்கள் வந்து இறந்துட்டு இருந்தாங்க. 300 குழந்தைகள் வந்து அனாதைகளாக ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தாய் சேய் நலத்திட்டம் அப்படிங்கிற ஒரு நலத்திட்டத்தை நல்ல ஒரு அரசியல்வாதி அதை புரிஞ்சு கொண்டு வந்ததுனால இன்றைக்கி 67க்கும் கீழே வந்து கொண்டு வந்துட்டோம். ஆவரேஜ் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா 70க்கும் கீழே நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் நல்லாட்சி புரியுறீங்க, நல்ல ஆட்சி புரியிற மூலமாகவே நம்ம என்ன பண்ணலாம், மருத்துவத்துறையில் சேவை செய்யலாம். அடுத்தது இன்ஃபர்மேஷன், ஊடக பிரிவு. இன்றைக்கி இன்ஃபர்மேஷன், இன்றைக்கி இதுவே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நல்ல அருமையான ஆட்கள் வந்து நல்ல அருமையான ஆட்கள் வந்து இன்றைக்கி மேடையில் அலங்கரித்து கொண்டிருந்தாலும் இந்த இன்ஃபர்மேஷன் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு வந்து மீடியாவுக்கு வந்து இருக்குது. நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு வந்து மீடியாவுக்கு. இன்றைக்கி சோஷியல் மீடியா ஆகட்டும் இதாகட்டும் மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்ன மாதிரியான உணவு சாப்பிட்ணும், என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நல்ல விஷயங்களை வந்து கொண்டு போய் நல்ல திட்டங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்களுக்கு இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஊடக பிரிவில் இருந்தாலும் மருத்துவ செய்திகளை பற்றி இந்த கோடை காலத்தில் என்னென்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம், குளிர்காலத்தில் என்ன மாதிரியெல்லாம் நம்ம பாதுகாத்துக்கலாம், அடுத்து வெளிநாடுக்கு நம்ம பயணம் செய்யும் போது என்ன மாதிரியெல்லாம் ப்ரிகாஷன் எடுத்துக்கலாம், இல்லை என்ன மாதிரியான உடை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி உணவு சாப்பிட்லாம், காலையில் இருந்துச்சுன்னா என்ன சாப்பிடலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யூடியூப் இந்த ஊடகங்கள் மூலமாக நம்ம வந்து பார்த்துக்கிறோம், பார்த்து பகிர்ந்துக்கிட்டும் இருக்கோம் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேஷன் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸ் சயின்ஸ், மெடிசனுங்கிற காம்ப்ளெக்ஸ் சயின்ஸை அந்த பாமரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எளிதில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஊடகமாக இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறாங்க இல்லையா. இந்த இன்றைக்கி ஐயா வரும்போது இந்த பேனரில் இருக்கும்போது என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் பேனரில் இருக்கணும், என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் பேம்ப்ளெட்ஸில் இருக்கணும், என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுக்கணும், மக்களை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்துறைக்கு வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் ஊடகத்துறையில் இருந்தாலும் மருத்துவத்துறையில் நம்ம சேவை செய்யலாம். அடுத்தது ஃபினான்சிங். ஸோ நேற்று ஒரு உதாரணம் சொன்ன மாதிரி தான், என் கையில் வந்து ஒரு 100 ரூபா இருக்குது. வந்து கவனிங்க, அவங்களே இருப்பாங்க. ஒரு அது க்ரீன் கலர் சுடிதார் போட்டுறீங்க இருந்தீங்க. இப்போ என் கையில் வந்து ஒரு 100 ரூபா இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து ஒரு 100 ரூபா நான் தரேன். பக்கத்தில் இருக்கீங்க எந்திரிங்க. ஓகே. ஸோ அவங்கக்கிட்ட இன்னொரு 100 ரூபா தரேன். அவங்க பக்கத்தில் இருக்கீங்க. ஓகே. இவங்கக்கிட்ட ஒரு 100 ரூபா தரேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கீங்க 100 ரூபா கொடுத்தவங்க கிட்ட ஒரு வருஷம் கழித்து வந்து நான் அவங்கள பார்க்குறேன். அம்மா என்னம்மா பண்ண அந்த 100 ரூபாய் என்னம்மா பண்ண அப்படின்னு நான் கேட்குறேன். நான் அவங்க வந்து சொல்கிறாங்க, சார் நான் அப்போவே வந்து என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து செலவு பண்ணிட்டேங்க சார், எல்லாமே ஜாலியாக செலவு பண்ணோம் சார், ஜாலியாக இருந்தோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து ரெண்டாவது ஒருத்தங்க கிட்ட கேட்டேன், சார் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த 100 ரூபாயை நான் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஒருத்தங்க கிட்ட கேட்குறேன், என்னம்மா பண்ணீங்க 100 ரூபா? சார் நான் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சு இன்றைக்கி அது ஒரு 1000 ரூபாயாக மாற்றி வச்சுருக்கேன் சார் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இப்போ நாம் வந்து என்கிட்ட இன்னொரு 100 ரூபா இருக்குது, நான் யார்கிட்ட கொடுக்கணும்? முதல்ல இருக்கீங்க கிட்டேயா, ரெண்டாவது இருக்கீங்க கிட்டேயா, மூணாவது இருக்கீங்க? ஸோ இதுதான் வந்து பெரும்பாலும் நம்ம பண்ணுற முடிவு. ஜென்ரலாக வந்து மானிட்டரி வேல்யூவாக பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இவங்க முதல்ல இருக்கீங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த் செக்டர்னு வச்சுக்கோங்க. அவங்க கையில் கிடைக்கிற 100 ரூபாயை வந்து மக்களோட நலனுக்காக இல்லை சந்தோஷத்துக்காக மகிழ்ச்சிக்காக அவங்க செலவு பண்ணிட்டாங்க. அவங்களால லாபம் சம்பாதிக்க முடியாது. அடுத்து இருக்க ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி வரவு செலவை கரெக்டாக அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு, மக்களோட தேவை இருக்குது. இப்போ மூணாவது இருக்கீங்க ஒரு தொழிற்சாலைன்னு வச்சுக்கோங்க. அந்த தொழிற்சாலையை வந்து பார்த்திங்கன்னா வளங்களை வந்து சுரண்டுறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காற்று இல்லை வந்து நிலம் நீர் எல்லாமே மாசடையுது. மக்களால் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பை உரியிறாங்க. மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றி இருக்க கிராமத்தில் வந்து நோயினா சில தொழிற்சாலையினால் வந்து பரவ, தொழிற்சாலை இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. பட் இதனால் இந்த மாசுலாம் ஏற்படுது. இப்போ நான் மறுபடியும் கேட்குறேன், நீங்கள் யார்கிட்ட அந்த 100 ரூபா கொடுப்பீங்க? முதல்ல இருக்கீங்க. ஸோ பார்த்து ஃபஸ்ட்டு யாருமே சொல்ல, நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லது நினச்சி செலவு பண்ணுறீங்க, ஆனால் யாருமே உங்களுக்கு ஓட்டு போடல. ஃபஸ்ட்டு 100 ரூபா ஃபஸ்ட்டு இந்த ஹாப்பினஸ், மற்ற ஹாப்பினஸ்க்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அவங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. சரி, ஓகே. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணுன்றோம். இப்போ என்கிட்ட வந்து அடுத்து ஒரு 100 ரூபா கொடுக்கணுன்னா என்கிட்ட இல்லவே இல்லையே. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஃபினான்சிங் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா எதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் கொடுக்குறாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீ அதிக லாபத்தோட போகாதீங்க, 1000 ரூபா நீங்கள் அதிக லாபம் இந்த ஒரு விதிமுறைகள் உங்களுக்கு செட் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் லாபத்தை குறைச்சிக்குங்க, 500 ரூபா மட்டும் குறைச்சிக்குங்க. உங்களால் இந்த விஷயங்கள் வந்து இத்தனை பேர் வந்து அடிப்படுது. இன்றைக்கி வந்து அடிப்படை பஞ்சம் தீந்துருச்சு, நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனால் ஆரோக்கியத்தை நான் வந்து அடமானம் வச்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கங்க, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த கிராமத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கூல் அமைச்சு கொடுங்க, நல்ல ஒரு பூங்கா அமைச்சு கொடுங்க, மரம் நடுங்க, இந்த கிராமத்தில் வந்து வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வைக்கிறோம். ஸோ இந்த 500 ரூபா லாபத்தில் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஐயா உங்களுக்கு 100 ரூபா போதும் உங்களோட நிறுவனத்தை நடத்துறதுக்கு, நீங்கள் கூட இன்னும் 100 200 ரூபா வச்சுக்கோங்க, 300 ரூபா நீங்கள் வச்சுக்கோங்க, மிச்சம் 200 ரூபாயும் அவங்ககிட்டேருந்து நம்ம டேக்ஸ் வரி அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் நம்ம வாழ்கிறோம். வாங்கிட்டு ஒரு 100 ரூபாயை நான் வந்து எதில் செலவு பண்ணுறேன், இந்த மருத்துவ தேவை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அந்த ஒரு 100 ரூபாயை கொடுக்குறேன். இன்னொரு 100 ரூபாயை எங்கே செலவு பண்ணுறேன், இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டு போகிறதுக்கு ரோடு, என்விரான்மெண்ட்டு, தொழிற்சாலை, இன்னும் மறுபடி டெவலப்மெண்ட் ப்ராக்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிகிறதுக்கு, கஷ்டங்கள் வந்து வேஸ்டேஜை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி செக்டர்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து ஃபினான்சிங். ஸோ ஃபினான்சிங்கோட அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபினான்ஸ் துறையில் இருந்தாலுமே thank you ma'am, 3 பேர் உட்காருங்க, ஓகேவா? ஸோ நம்ம வந்து எதில் வந்து நம்ம பணத்தை முதலீடு பண்ணலாம். ஒரு பெரிய ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டாக்டர், நியூராலஜிஸ்ட் வந்து நெஃப்ராலஜிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதில் ஒரு 6 லட்ச ரூபா ஒரு பணம் வருது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, திருப்பி நம்ம 6 லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, திருப்பி அதை வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. அந்த 6 லட்ச ரூபா பணத்தை வச்சு அடுத்த ஒரு பேஷண்ட் கூட வந்து அவரால் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியல. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த 6 லட்ச ரூபாய் கொண்டு போய் ஒரு கிராமத்தில் வந்து ஒரு சின்ன குடிசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக்கை வந்து ஆரம்பிக்கிறார். அங்கே வந்து ஒரு 10வது படித்த 3 பேர் தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து ட்ரெயின் பண்ணுறாரு. பிபி பார்க்க கற்றுக் கொடுக்குறாரு, சுகர் பார்க்க கற்றுக் கொடுக்குறாரு, யூரினில் சுகர் பார்க்க கற்றுக் கொடுக்குறாரு. 50 பைசா ஒரு பேஷண்ட்டுக்கு 50 பைசாக்கும் கம்மி தான் செலவாகுது. ஸோ நாளடைவில் வந்து என்ன ஆகுதுன்னா பிபி பார்க்குற 15 நாளைக்கு ஒரு வாட்டி எல்லா பேஷண்ட், கிராமத்தில் இருக்கீங்க எல்லா பேஷண்ட்டுமே பிபி பார்த்துருவாங்க. அந்த கிராமத்தில் இருக்கீங்க எல்லா பேஷண்ட்டுக்குமே சுகர் பார்த்துருவாங்க. அதே மாதிரி அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு, ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருந்தது. ஸோ இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு எஜுகேஷன் பண்ணாங்க. So over the period of time வந்து பார்த்திங்கன்னா அந்த சுற்றி இருக்க கிராமத்தில் ஓட கம்பேர் பண்ணும்போது அந்த கிட்னி பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் 8 மடங்கு கம்மியாக இருந்துச்சு. ஸோ இந்த 6 லட்ச ரூபாய் வச்சு ஒருத்தர் கூட வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியல. ஆனால் அந்த 6 லட்ச ரூபாய் வச்சு என்ன பண்ணார், ஒரு கிராமத்தில் கிட்னி நோயே இல்லாமல் பண்ணிட்டார், ஒரு கிராமத்தில் இல்லாமல் பண்ணிட்டார். ஸோ அவர் வந்து டாக்டர் மணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போலோவில் இன்னமும் இருக்கார் அவர் சார். அவங்க அந்த மாதிரி இப்போ அந்த ஃபினான்சிங் எந்த இடத்துல நம்ம வந்து முதலீடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நாளைக்கு ஆர்ட்ஸ் குரூப்பில் இருக்கீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஜெக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, ஃபோர்காஸ்டிங். இன்றைக்கி நேற்று இப்போ இந்த இடத்துல ஈரமாக இருந்துச்சுன்னா ஓ நேற்று மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சு நாளைக்கு நடக்க போகிற விஷயத்தை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுவோம். இந்த ஃபோர்காஸ்ட் பண்ணுறது எல்லாமே ஃபினான்சிங் பீப்புள், ஹிஸ்டாரிக்கல் டேட்டா, நமக்கு கிடைக்கிற டேட்டாஸ் எவ்வளோ செலவினங்கள் டேட்டாஸை வச்சு அக்கௌண்டிங் கரெக்டாக அக்கௌண்ட்டில் பண்ணி இந்த டேட்டாஸ் வச்சோம்னா we can forecast என்ன மாதிரியான தேவைகள் இருக்கும், எதில் நம்ம முதலீடு செய்யலாம், எதில் நம்ம வந்து இந்த சோஷியலாக வந்து நம்ம வந்து அதிகமாக பலனை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தில் ஃபினான்ஸில் இருந்தாலும் பண்ணலாம். சர்வீஸ் டெலிவரி இன்னொரு தம்பி கேட்டார், சப்ளை செயினில் வந்து எப்படி சார் அப்படின்னு நம்ம கேட்பாங்க. ஸோ சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டில் நம்ம பார்த்துருப்போம், கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெம்டெசிவிருங்கிற ஒரு மாத்திரை மருந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லைன் கணக்கில் நின்னாங்க. ஸோ டிமாண்ட் எவ்வளோங்கிறது தெரில, ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. இல்லை சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய கட்டி வச்சுருக்காங்க, சர்ப்ளஸாக இருக்குது, ஆனால் வேஸ்டேஜாக இருக்குது. ஸோ இந்த டிமாண்டும் சர்ப்ளஸையும் ஷார்ட்டேஜையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, எவ்வளோ தேவைப்படுது, நுகர்வோர் எவ்வளோ தேவைப்படுது, எத்தனை கம்பெனிஸ் உருவாகலாம், இவங்களுக்கு சார் இவ்வளோ தேவைப்படுது இந்த அரங்கத்துக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு மதிய உணவு அரேஞ்ச் பண்ணுறீங்க, எத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்சால் தான் அத்தனை உணவு நீங்கள் அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இதில் வரது வந்து நீங்கள் 500 பேர் 500 உணவு நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, ஆனால் 300 பேர் தான் வந்திருக்காங்கன்னா என்னாகும், வேஸ்டேஜ் அதிகமாயிரும். இப்போ நீங்கள் 300 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க, ஆனால் வந்து 500 பேருக்கான உணவு வந்து வந்துட்டாங்க அப்படின்னா ஷார்ட்டேஜ் ஆயிரும். ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வீஸ் டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் ஆர்ட்ஸ் காலேஜில் நிறைய இருக்கனால இதில் கொஞ்சம் நான் விரிவாக போகிறேன். ஆர்ட்ஸ் குரூப்பில் நிறைய பேர் இங்கே இருக்கிறனால. ஸோ சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் படித்தாலுமே ஹெல்த் செக்டரில் வந்து நீங்கள் வந்து பயன் தரலாம். அடுத்து ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், அடுத்தது medicines and technology. So medical and டெக்னாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கில் எல்லா டெக்னாலஜிஸ் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர்ஸ் தான். டாக்டர்ஸோட வேலையை வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்கறது. ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் பேஸ்டாக இருந்தது. இன்றைக்கி ஒரு டாக்டர் ஒருத்தர் பார்க்குறாரு, திறமை, இவரோட திறமை அவரோட திறமை அப்படின்னு இருக்கும். இன்றைக்கி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்தனால இன்டர்பர்சனல் வேரியேஷன், இவர் பார்த்தாலும் அவர் பார்த்தாலும் அதே கரெக்டான வேல்யூ தான் வருது. எத்தனை பேர் பார்த்தாலும் அதே வேல்யூ தான் வருது. எல்லாத்துக்கும் ரிலையபிள், ரிப்பீட்டபிளாக ரிப்பீட்டடாக டெஸ்ட் பண்ணலாம். இப்போ நானே வந்து 3 மணிக்கு ஒரு பேஷண்ட்டை பார்க்குறேன், நைட்டு ஒரு பேஷண்ட்டை பார்க்குறேன், காலையில் 10 மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேஷண்ட்டை பார்க்குறேன். ஒரே மாதிரியான ரிசல்ட் வருதுன்னா அந்த எக்யூப்மெண்ட்டோட அக்யூரேசி பொறுத்து தான். ஸோ எரர்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கு நீங்கள் டெக்னாலஜி, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி போக போக கூட நீங்கள் மருத்துவத்துறைக்கு கான்ட்ரிபியூட், நீங்கள் இன்ஜினியரிங் சைடில் இருந்துமே மருத்துவத்துறைக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். சார் இதெல்லாம் வேணாம் சார், நான் வீட்டில் இருக்கிறேன் சார், சும்மா இருக்கிறேன் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா மக்களோட புரிதல் இல்லாமல் மக்களோட ஒழுக்கமான வாழ்க்கை. நீ காலையில் நான் எந்திரிச்சேன்னா எத்தனை பேர்த்துக்கு வந்து அதை முறையாக செலவிடணும், எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷமாவது நம்ம உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் கொடுக்கணும், நம்ம உடம்பு கழிவுகளை வந்து காலையில் வெளியேற்றணும், நம்ம என்ன மாதிரி உணவை தேர்ந்தெடுக்கணும், இந்த ஒழுக்கத்தான வாழ்கிறதுக்கே இந்த மருத்துவ கல்வி அறிவு.